ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவு அநீதிகள் நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா மெட்ராஸ் பஞ்ச வீடியோவில் பார்த்தோம், பிரிட்டிஷ் ஆயாக்கள் பற்றிய வீடியோவில் நம்ம வந்து பார்த்தோம். ஆனால் இது எல்லாமே மக்களுக்கு ஆங்கிலேயர்களால் இழைக்கப்பட்ட அநீதிகள் பற்றிய தொகுப்பு. ஆனால் அதே சமயம் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் அரசர்களாக இருந்தவங்க, அரச குடும்பங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம பெருசாக பார்த்ததே இல்லை. பொதுவாக ஆங்கிலேயர்களை எதிர்த்த அரசர்கள் வந்து அழிக்கப்பட்டாங்க. ஆங்கிலேயர்களுக்கு ஒத்து போகக்கூடிய அரசர்கள் வந்து ரொம்ப சொகுசாக வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு ஓரளவுக்கு நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இப்படி எதிர்த்து நின்ன அரசர்களுடைய வாரிசுகளுக்கு என்ன மாதிரியான அநீதிகள் நடத்தப்பட்டுச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக ஒரே ஒரு இளவரசியுடைய கதையை வச்சு தான் அதை முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்திய தீபகற்பத்துக்கு வணிகம் செய்யறதுக்காக கிழக்கிந்திய கம்பெனி அப்படிங்கிற பேர்ல காலடி எடுத்து வச்ச ஆங்கிலேயர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள முழுமையா கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு பல சூழ்ச்சி வேலைகள் செஞ்சாங்க, பல நேரடி போர்கள் செஞ்சாங்க. இதெல்லாம் தனி வரலாறு. ஆனா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்தியாவுடைய மொத்த பரப்பையும் அவங்க கொண்டு வர ஆரம்பிச்ச சமயத்துல அங்கங்க பல அரசர்கள் அதை எதிர்த்து நின்று சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அப்படி ஒரு அரசர் சண்டை போட்டார். அந்த அரசருடைய பேர் சிக்க வீர ராஜேந்திரா. அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த நிலப்பரப்புங்கிறது கூர்க், கர்நாடக மாநிலத்துல இப்ப இருக்கக்கூடிய கூர்கு பகுதி தான் அவர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த நிலப்பரப்பு. இவர் பிரிட்டிஷுக்கு எதிராக வீரமா போர் செஞ்சு பிரிட்டிஷை தன்னுடைய நாட்டை எடுத்துக்காத அளவுக்கு போராடினாரு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இவர் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அவங்களுக்கு கீழே செயல்பட்ட ஒரு சின்ன சிற்றரசாக தான் இருந்தார். இவருடைய ஆட்சிக்குட்பட்ட பகுதியில ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு பெரிய அளவுக்கு அதிகாரம் இருந்துச்சு. அந்த அரச குடும்பத்துக்கு, அதாவது அவருடைய செலவுக்கும் அவருடைய நிர்வாகத்துக்குமான தொகையை மெட்ராஸ் சமஸ்தானம் அவருக்கு வழங்கிட்டு இருந்துச்சு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய மெட்ராஸ் சமஸ்தானம் அவருக்கு மாசம் மாசம் வழங்கிட்டு இருந்துச்சு. ஆனா 1834 இவர் இனிமே ராஜாவே கிடையாது, இவரை நாடு கடத்துறோம் அப்படின்னு சொல்லி நாட்டை விட்டே அவரை வெளியேற்றிட்டு கூர்குடைய ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துருச்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. தான் ஆட்சி செஞ்சுட்டு இருந்த நாட்டை இழந்து தன்னுடைய அரச பதவியும் இழந்து பெனாரஸ்ல ஒரு அரசியல் கைதியா நாட்களை கடத்த ஆரம்பிச்சாரு சிக்கா வீர ராஜேந்திரா. இப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கிற பேர்ல உள்ள வந்து ஒட்டுமொத்த இந்தியாவையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ராஜா உருமாறி எப்படியெல்லாம் ஆங்கிலேயர்கள் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறது வார்த்தைகளில் விவரிக்கவே முடியாது. ஏகப்பட்ட புத்தகங்கள் அதை பற்றி நிறைய குவிஞ்சிருக்கு. அப்படி ஒரு புத்தகம் தான் இன்க்ளோரியஸ் எம்பையர் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஆங்கிலேயர்கள் எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றிய ஒரு அறிமுகத்தை தரக்கூடிய ஒரு புத்தகம் இது. இந்த புத்தகம் தமிழில் குக்கு எஃப்எம்ல இருக்குது. குக்கு எஃப்எம்ல இந்த புக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது. அந்த புத்தகங்கள் அத்தனையுமே ஆண்டு முழுக்க கேட்கறதுக்கு வருஷ சந்தாவை 50% ஆஃபரில் நம்ம பிக்யூபஸ்க்கு தராங்க. இவ்வளோ புத்தகங்களையும் இவ்வளோ கம்மியான விலையில வருஷம் முழுக்க கேட்கலாம் அப்படிங்கிறது எவ்வளோ சூப்பரான விஷயம். அதனால் கண்டிப்பாக நிறைய புத்தகங்களை கேளுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த இன்க்ளோரியஸ் எம்பையருங்கிற புத்தகத்தை கேளுங்க. ஆங்கிலேயர்கள் எப்படியெல்லாம் கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற நல்ல அறிமுகம்ங்கிறது இதில் கிடைக்கும். தன்னை ஏமாற்றி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய செல்வத்தையும் தன்னுடைய அரச பதவியையும் பிடுங்கிடுச்சு அப்படிங்கிற கோபங்கிறது ராஜாவுக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு. தான் ஏமாற்றப்பட்டதுக்கான நீதிங்கிறது இங்கிலாந்துல கிடைக்கும். ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை பற்றி அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் பிரிட்டிஷ் அரசு வந்து தனக்கு நீதி வழங்கி தனக்கு உதவி செய்யும் அப்படின்னு யோசிச்சாரு. அதுக்காக என்ன பண்ணலாம், இங்கிலாந்துக்கு போகணும்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து நமக்கு அனுமதி தரணுமே, அதுக்கு என்னடா செய்யலாம் அப்படின்னு யோசிச்சப்போ அவருக்கு ஒரு யோசனைங்கிறது வந்துச்சு. ராஜா வீரராஜேந்திராவுடைய குழந்தைகள்லையே அவருக்கு ரொம்பவும் மிகவும் பிடித்த குழந்தை யாருன்னா கௌரம்மா அப்படிங்கிற இளவரசி தான். கௌரம்மாவை தான் அவர் எங்கே போனாலும் கூட கூட்டிட்டு போனார். கௌரம்மாவை ஆங்கிலேயர்களுடைய பழக்க வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்த்து ஆங்கிலேயர்களுடைய கிறிஸ்தவ மதத்துக்கு கௌரம்மா மதம் மாறுறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா கண்டிப்பாக நமக்கு பெர்மிஷன் கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சு, இந்த மாதிரி என்னுடைய இளவரசி என்னுடைய மகள் கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற விரும்புகிறாங்க, நான் அவங்கள மதம் மாற்றுறதுக்கு விருப்பப்படுறேன், அதுக்கு நான் இங்கிலாந்துக்கு போகணும் அப்படின்னு பெர்மிஷன் கேட்டார். இந்த விஷயம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா பட்டுச்சு. ஏன்னா இங்கிலாந்துல ஏற்கனவே ஒரு சில அரசியல் காரணங்களால வணிக காரணங்களால ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு ரொம்ப பெரிய கெட்ட பேருங்கிறது இருந்துச்சு. அதே சமயத்துல இந்த மாதிரி அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசி கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறதுக்கு விரும்புகிறாங்க, அதுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணோம்னா அந்த கெட்ட பேர்லாம் போயிடும். அதோட இந்திய அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளவரசியே கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறாங்கன்னா அதை பார்த்து இந்தியாவில் கிறிஸ்தவ மதம் பரவுறதுக்கும் அது உதவி செய்யும் அப்படின்னு யோசிச்சு ராஜா வீர ராஜேந்திராவுக்கு இங்கிலாந்துக்கு போறதுக்கு பெர்மிஷன் தந்தாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. ஆனால் இங்கிலாந்துக்கு போறதுக்கு முன்னாடியே ஒரு இங்கிலீஷ் ராயல் ஃபேமிலி எப்படிலாம் நடந்துக்கும், அவங்களுடைய பழக்க வழக்கம் எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத கௌரம்மாவுக்கு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி டியூஷன் எடுத்தாங்க. இப்படி கௌரம்மாவுக்கு டியூஷன் எடுக்கிறதுக்காகவே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் மேஜராக இருந்த மிஸ்டர் ட்ரம்மண்ட் அப்படிங்கிறவருடைய மனைவி மிஸ்ஸஸ் ட்ரம்மண்டை அந்த பொறுப்புக்கு நியமிச்சாங்க ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இந்த மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ட்ரம்மண்ட் அப்படிங்கிற பேரை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா? கரெக்ட். பிரிட்டிஷ் ஆயாக்களுடைய கதையில ஒரு ஆயாவை அப்படியே ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுட்டு போனாங்கல்ல, அதே ட்ரம்மண்ட் ஃபேமிலி தான் இவங்களும். ஆனால் ராஜா இப்படி தன்னுடைய மகளுக்கு ஆங்கிலேயர்களுடைய பழக்க வழக்கத்தை பழக்கப்படுத்துறாரு அப்படிங்கிறது தெரிஞ்சு ராஜாவை சுத்தி இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அவருடைய சொந்த மக்களே அவரை பார்த்து முகம் சுளிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா அவங்க கொந்தளிச்சதுக்கான மெயின் காரணம் என்னன்னா, நம்மளோட கலாச்சாரம் என்ன ஆகிறது, ஒரு பெண் பிள்ளைக்கு இந்த மாதிரியான பழக்க வழக்கத்தெல்லாம் கத்துத்தரலாமா, நம்ம நாட்டு கலாச்சாரத்தோட தானே அவ வளரணும். அது மட்டும் இல்லாம கடல் கடந்து கூட்டிட்டு போறேன்னு வேற ராஜா சொல்றாரு, நம்மளுடைய சாதியில இப்படிலாம் பண்ணவே கூடாதே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே கொந்தளிச்சாங்க. ஆனா ராஜா இதெல்லாம் பத்தி கவலைப்படாம தன்னுடைய நாடு திரும்ப கிடைச்சா போதும், இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு முடிவு எடுத்து கௌரம்மாவுக்கான பயிற்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கௌரம்மாவோட தன்னுடைய 7 சர்வன்ஸையும் 2 மனைவிகளையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்கிலாந்துக்கு கப்பல் ஏறினாரு. கூடவே மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ட்ரம்மண்டும் அவங்களோட பயணிச்சாங்க. இங்கிலாந்துல போய் இறங்குனதுக்கு அப்புறமா ஒரு ஹோட்டல்ல தங்கி தான் ஏற்கனவே திட்டமிட்டு வச்சிருந்த மாதிரி ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எதிராக இங்கிலாந்து கோர்ட்ல வழக்கு தொடுத்தாரு ராஜா வீரராஜேந்திரா. நாம தான் ராஜா வீரராஜேந்திரா வீரராஜேந்திரான்னு சொல்றோம். ஆனா இங்கிலாந்துல ஆங்கிலேயர்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு எக்ஸ் ராஜா அப்படின்னு தான் அவரை பார்த்தாங்க. அவரை எப்படி அட்ரஸ் பண்ணாலும் எக்ஸ் ராஜா அப்படிங்கிற மாதிரியான தொனியில தான் அவரை அட்ரஸ் பண்ணாங்க. ஆனா அதே சமயத்துல முன்னாள் ராஜா வந்திருக்காரு அப்படின்னு மரியாதை குறைவா நடத்தாம அவருக்கு ராஜாவுக்கான அத்தனை மரியாதைகளையும் கொடுத்து queen Victoria வரவேற்றாங்க அப்படின்னு பதிவுகள் நமக்கு கிடைக்குது. அப்படி வரவேற்ற queen Victoria கிட்ட தன்னுடைய நற்பெயருங்கிறது இன்னும் அதிகமாகணும், அப்பதான் தான் கோரிக்கை வைக்கும்போது queen Victoria அதுக்கு செவி சாய்ப்பாங்க அப்படின்னு யோசிச்சு ஏற்கனவே திட்டமிட்ட மாதிரி என்னுடைய மகள் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிறத queen Victoria கிட்ட அவர் சொன்னாங்க. இந்த இடத்துல நம்ம இன்னொரு ஹிஸ்டரியை தெரிஞ்சுக்கணும். என்னன்னா, இங்கிலாந்து பேரரசு ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அரசர்களும் அரசிகளும் தங்களுடைய காலனி ஆதிக்க நாடுகள்ல இருக்கக்கூடிய அரசர்களுடைய வாரிசுகளை தத்தெடுத்து இங்கிலாந்துல அவங்கள வளர்த்தெடுத்தாங்க. என்னன்னா, ஒரு நாட்டை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றுறாங்கன்னா அந்த நாட்டுடைய அரசருடைய வாரிசா இருக்கிறவர், அதாவது அடுத்து அவர் தான் அரசராவோ இல்லை அரசியாவோ இருக்க போற குழந்தைய தத்தெடுத்து இங்கிலாந்துக்கு கூட்டிட்டு போய் நான் தான் இனிமே அவங்களுடைய காட் மதர் காட் ஃபாதர் அப்படின்னு சொல்லி அவங்கள தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வளர்த்தாங்க. ஏன்னா அவங்க கைப்பற்றின நாட்டுல இந்த இளவரசரோ இல்லை இளவரசியோ வச்சு ஒரு பெரிய புரட்சி வெடிக்காம இருக்கும், அவங்களுடைய இளவரசர் இளவரசியே இங்கிலாந்துல தான் இருக்காங்க, அதனால நம்ம எதுவும் செய்ய முடியாதுன்னு அந்த புரட்சி மட்டுப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஏற்பாடு தான் இந்த டெக்னிக். அது மட்டும் இல்லை, அவங்க கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறமா அவங்க எந்த நாட்டை கைப்பற்றினாங்களோ அந்த நாட்டுக்கே அதே குழந்தைய அரசராக அவங்க நியமிச்சாங்க, அரசியாக நியமிச்சாங்க. அப்படி நியமிச்சா எப்படியும் நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஏற்பாடை பிரிட்டிஷ் அரசு செஞ்சது. இது இந்தியான்னு இல்லை, ஆங்கிலேயர்கள் அவங்க காலனி ஆதிக்கம் மூலமாக கைப்பற்றின அத்தனை நாடுகள்லையும் அத்தனை பகுதிகள்லையும் இதை செஞ்சிருக்காங்க. இங்கிலாந்துல அரசு Victoria வுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே இந்த மாதிரி காட் டாட்டரா காட் சன்னா ஆப்பிரிக்கா நாட்டை சேர்ந்த இளவரசர்கள் இளவரசிகள் கூட வளர்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு சூழலை இளவரசி கௌரம்மா கிறிஸ்தவ மதத்துக்கு மாறுறதுக்கு தயாரா இருக்காங்க அப்படிங்கிற தகவல் queen Victoria வுக்கு தெரிவிக்கப்பட்டதும் queen Victoria உற்சாகமாகி கௌரம்மாவை என்னுடைய மகளா நான் தத்தெடுத்துக்கிறேன், இனிமே நான் தான் அவங்களுக்கு காட் மதரா இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி மகளா தத்தெடுத்ததோடு மட்டும் இல்லாம கௌரம்மாவுடைய மதமாற்ற சடங்குகளை தன்னுடைய நேரடி பார்வையின் கீழே செயல்படுத்தினாங்க queen Victoria. இப்படி கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாறி ஞானஸ்தானம் பெற்றதுக்கு அப்புறமா பேர் மாற்றம்ங்கிறது நடக்கும். அப்படி பேர் மாற்றம் நடக்கும்போது தன்னுடைய பெயரையே கௌரம்மாவுக்கு வச்சாங்க queen Victoria. அதுக்கப்புறமா கௌரம்மாவுடைய பேருங்கிறது வெறும் இளவரசி கௌரம்மா அப்படின்னு இல்லாம இளவரசி Victoria gowramma அப்படின்னு மாறுச்சு. அதோட இளவரசி Victoria கௌரம்மாவுக்கு அவங்களுடைய வாழ்நாள் முழுக்க அவங்களுடைய செலவுகளுக்காக ஒரு தொகைங்கிறது பிரிட்டிஷ் அரசு ஸ்டைஃபண்டா வழங்கும் அப்படிங்கிறதையும் அறிவிச்சாங்க queen Victoria. கௌரம்மாவை தன்னுடைய காட் டாட்டரா queen Victoria தத்தெடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஆங்கிலேய ராயல் ஃபேமிலியை சேர்ந்த கிறிஸ்தவ இளவரசியா அவங்க வளரணும் அப்படிங்கிறத உறுதி செய்யறதுக்காக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ட்ரம்மன்ஸ் கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைச்சாங்க. அதாவது Victoria கௌரம்மாவை ஒரு கிறிஸ்தவ ராயல் இளவரசியா உருவாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்னு ஒப்படைச்சாங்க. அதே சமயம் தன்னுடைய மகளையே கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றி queen Victoria வுடைய கருணையை பெறலான்னு யோசிச்சுட்டு இருந்த ராஜா வீர ராஜேந்திராவுக்கு அது ஏமாற்றமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அரசி ராஜாவுடைய கோரிக்கையை பெருசாக எந்த விதத்திலையும் செவி கொடுத்து கேட்கவே இல்லை. கடைசி வரைக்கும் நீதிமன்ற வழக்குல ஜெயிக்க முடியும் அப்படின்னு நம்பிக்கிட்டே இருந்தாரு ராஜா வீரராஜேந்திரா. ஆனா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, நீங்க அரசியல் கைதியாக தான் பெனாரஸ்ல இருந்து போயிருக்கீங்க, உங்களுக்கான கெடு முடிய போது, திரும்ப வாங்க, இந்தியாவுக்கு வாங்க, பெனாரஸ்ல நீங்க ஒரு கைதியாக தான் இருந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு சூழலை தன்னுடைய சொந்த அடையாளம், தன்னுடைய சொந்த பழக்க வழக்கம் இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஆங்கிலேயர்களுடைய அந்த ராயல் ரிச்னஸுக்கு பழகிறதுக்கு கௌரம்மா ரொம்பவே தடுமாறினாங்க. அவங்க அதிகமான அளவுக்கு டிப்ரெஷன் ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சாங்க. மிஸ்ஸஸ் ட்ரம்மண்டுக்கு பிரிட்டிஷ் அரச குடும்பத்துக்கு மத்தியில ஒரு பெரிய பேருங்கிறது இருந்துச்சு. அந்த பேர் எங்க கௌரம்மாவால கெட்டு போயிருமோ, ஏன்னா எவ்வளவு கற்றுக் கொடுத்தாலும் அவங்களுக்கு பெருசா ஏற மாட்டேங்குது, நம்ம பேர் கெட்டு போயிருமோ அப்படின்னு யோசிச்சாங்க. அதனால கௌரம்மாவை பார்த்துக்க வேண்டிய பொறுப்புல இருந்து எப்படியாவது விலகிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு திட்டமிட ஆரம்பிச்சாங்க மிஸ்ஸஸ் ட்ரம்மன். அவங்க போட்ட திட்டம் வேலை செஞ்சதோ என்னவோ, மிஸ்ஸஸ் ட்ரம்மன் கிட்ட இருந்து அந்த பொறுப்பு எடுத்து மிஸ்ஸஸ் லாகின் அப்படிங்கிறவங்க கிட்ட ஒப்படைச்சாங்க queen Victoria. அப்படி லேடி லாகினுடைய மேற்பார்வையில பிரிட்டிஷ் ராயல்னஸை மறுபடியும் பழக ஆரம்பிச்சாங்க கௌரம்மா. பார்த்துக்க வேண்டிய ஆட்கள் மாறினாலும் கௌரம்மாவுடைய மனசுங்கிறது மாறவே இல்லை. ஒரு கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரியான ஒரு உணர்வுல தான் அவங்க இருந்திருக்காங்க. இடைப்பட்ட காலத்துல பல சமயத்துல தப்பிச்சு ஓடி போறதுக்கான முயற்சிகள்லாம் எடுத்திருக்காங்க கௌரம்மா. அப்படி தப்பிச்சு ஓடிட்டாங்கன்னா சரி ஓடட்டும் அப்படின்னு பார்த்துக்கிட்டவங்களால விட முடியல. ஏன்னா gowramma மேலே ஒரு தனி அக்கறைங்கிறது queen Victoria கிட்ட இருந்துச்சு. அடிக்கடி கௌரம்மாவை பார்த்துக்கிட்ட லேடி லாகினுக்கும் சரி ட்ரம்மண்டுக்கும் சரி கடிதங்கள் எழுதி எப்படி இருக்காவ, நல்லா இருக்காளா, உடம்பு எப்படி இருக்கு, எந்த மாதிரியான முன்னேற்றங்கள் இருக்கு அப்படின்னு கடிதங்களை பரிமாறிக்கிட்டே இருந்தாங்க queen Victoria. queen Victoria வுக்கு இப்படி தனி அக்கறைங்கிறது கௌரம்மா மேலே இருந்துச்சு அப்படிங்கிறதுனால கௌரம்மாவை பார்த்துக்கிட்டவங்க இன்னும் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து அவங்கள பார்த்துக்க வேண்டிய நிலைங்கிறது இருந்துச்சு. அதனாலையும் இன்னும் அழுத்தத்துக்குள்ளானாங்க gowramma. தான் விருப்பப்பட்டமான ஒரு வாழ்க்கை எங்கே கிடைக்கும் அப்படின்னு தேடிட்டு இருந்த கௌரம்மாவுக்கு ஒரு காதல் மூலமாக அமைஞ்சது. ஆனால் அவங்க காதலிச்சது ஒரு சாதாரண பணியாளர், ஒரு இளவரசி. அதுலேயும் இங்கிலீஷ் ராயல் ஃபேமிலியுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்தெடுக்கப்படக்கூடிய இளவரசி ஒரு சாதாரண வேலையாளை காதலிக்கிறதா அப்படின்னு அதுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த காதலையும் முறிச்சாங்க அவங்கள பார்த்துக்கிட்டவங்க. இப்படி எங்கே திரும்பினாலும் கௌரம்மாவுக்கு வெறும் மதில் சுவர் தான் தெரிஞ்சதை தவிர எந்த இடத்துலையும் அவங்களுக்கான வாசல்ங்கிறது தெரியாமலே இருந்துச்சு. இளவரசி ஒரு பக்கம் இப்படி கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னா, அவங்களுடைய அப்பா ராஜா வீரராஜேந்திரா இன்னொரு பக்கம் தன்னுடைய நீதிக்கான போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தார். நான் வந்து சாதியவே திறந்துட்டேன், என்னுடைய இந்திய அடையாளங்கள் எல்லாத்தையும் திறந்துட்டேன், நான் முழுக்க பிரிட்டிஷாக மாறுறேன், எனக்கான நாட்டை திருப்பி கொடுங்க அப்படின்னு பேசினார். பத்திரிகைகளில் தன்னுடைய நிலையை விவரித்து பேட்டிகள் கொடுத்தாரு. அதை பார்த்தாவது queen Victoria கூப்பிடுவாங்கலாம் யோசிச்சாரு. ஆனால் எதுவுமே நடக்காம ஒரு கட்டத்தில் அவர் இறந்தே போனார். பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலியோடைய பழக்க வழக்கங்களை கற்றுக்கிறதுக்கு gowramma பெரிய அளவுக்கு ஈடுபாடு காட்டாத அந்த சூழலில் அவங்களுக்கு 18 வயசு நிரம்பினப்போ அவங்களுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வச்சுட்டா இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு யோசிச்சாங்க queen Victoria. அந்த சமயத்தில் இதே மாதிரி ஒரு காட்சன்னா ஒரு இளவரசர் இந்தியாவில இருந்து எடுத்துட்டு வந்து வளர்க்கப்பட்டுட்டு இருந்தார். அவருடைய பேர் துலீப் சிங். பஞ்சாப் அரசை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினதுக்கு அப்புறமா இளவரசர் துலீப் சிங்கை தன்னுடைய காட்சன்னா தத்தெடுத்து queen Victoria வளர்த்துட்டு இருந்தாங்க. அந்த துலீப் சிங்குக்கும் கல்யாண வயசு வந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடத்தி வச்சா எல்லாமே சரியாயிடும், நமக்கு விசுவாசமான ஒரு ராயல் குடும்பமா அவங்க உருமாறிடுவாங்க அப்படின்னு யோசிச்சாங்க பிரிட்டிஷ் அரசு. ஆனா அதுக்கான சூழலும் வரவே இல்லை. துலீப் சிங் முழுக்க முழுக்க பிரிட்டிஷா உருமாறணும்னு விரும்பின ஒரு இளவரசராக இருந்தார். அவருடைய சொந்த அடையாளம் இதெல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு பிரிட்டிஷாக மாறினாதான் ஒரு பெரிய மதிப்பு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவர் இருந்தார். அதனால அவர் திருமணம் பண்ணா ஒரு பிரிட்டிஷ் ராயல் பெட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆங்கிலேய பெண்ணை தான் திருமணம் பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அவர் இருந்தார். கௌரம்மாவை நான் ஒரு சகோதரியாக தான் பார்த்தேன், என்றைக்குமே என்னால் அவளை ஒரு மனைவியாக பார்க்கவே முடியாது அப்படின்னு அந்த திருமணத்துக்கு மறுப்பு தெரிவித்தாரு துலீப் சிங். அது மட்டும் இல்லை, இந்த துலீப் சிங்கை பற்றி தனியாக ஒரு வீடியோவே பண்ணலாம். இவர் தான் கோஹினூர் வைரத்தெல்லாம் queen Victoria வுக்கு பரிசாக கொடுத்தவர். அப்படிப்பட்டவர் எப்படியாவது ஒரு பிரிட்டிஷாக மாறணும்னு யோசிச்சவர் கௌரம்மாவை திருமணம் பண்ணுறதுக்கு யோசிச்சார். தான் விரும்பின மாதிரியான வாழ்க்கை எங்கேயுமே அமையலை. சரி, அட்லீஸ்ட் பிரிட்டிஷ் அரசு தனக்கு ஏற்பாடு செஞ்சு தரக்கூடிய வாழ்க்கையாவது சரியா இருக்கும்னு யோசிச்சா அது தன்னையே விரும்பாத ஒரு இளவரசராக தான் இருக்காரு அப்படிங்கிறத பார்த்த உடனே கௌரம்மாவுக்கு அது ஒரு பெரும் அவமானமாகவே இருந்துச்சு.
எங்கேருந்தோ வந்து நம்ம நாட்டை எடுத்துக்கிட்டு நம்மளே இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. தன்னை விட 30 வயசு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு லுட்டினண்ட்டை திருமணம் செய்யறதுக்கு சம்மதம் தெரிவித்து அவரையே திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க கௌரம்மா. அப்படி அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்ட அந்த லுட்டினண்ட்டுடைய பெயர் கேம்பல். இந்தியாவுடைய பெல்லாரி பகுதியில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடைய லுட்டினண்ட்டாக வேலை பார்த்த கேம்பல்ல அவங்க திருமணம் செஞ்சதுக்கு அப்புறமா அவங்களுடைய மன வாழ்க்கை அதுக்கப்புறமா சந்தோஷமா இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. கேம்பல் கௌரம்மாவை காதலிச்சுலாம் திருமணம் பண்ணலை. அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த அந்த ஸ்டைஃபண்டை பார்த்து தான் திருமணம் பண்ணார். நல்லா சொகுசாக வாழலாம், நல்ல பெரிய அரச மரியாதையெல்லாம் தனக்கு கிடைக்கும், தானும் ஒரு அரசராக உருமாற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் கேம்பல் கௌரம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டார். எந்த ஒரு இடத்துலையும் கௌரம்மா மீது தன்னுடைய காதலை வெளிப்படுத்தாமல் அவங்கள தள்ளி வச்சுக்கிட்டே தான் இருந்தார் கேம்பல். மகிழ்ச்சியே இல்லாத அந்த மன வாழ்க்கையில கௌரம்மாவுக்கு கிடைச்ச ஒரு நம்பிக்கையா ஈடித் கேம்பல் அப்படிங்கிற ஒரு மகன் பிறந்தான். 1861 தன்னுடைய மகன் பிறந்ததுக்கு அப்புறமா எல்லாமே மாறிடும் அப்படின்னு யோசிச்ச கௌரம்மாவுக்கு இன்னொரு பெரிய இடிங்கிறது வந்துச்சு. நாடு கடந்து இங்கிலாந்துல வாழ்ந்துட்டு இருந்த கௌரம்மாவுடைய மனசு மட்டும் அங்கே ஒத்து போகலை, அவங்களுடைய உடலும் ஒத்து போகாம போச்சு. ஆமா, 1863 வாக்குல டிபி நோயால பாதிக்கப்பட்டாங்க கௌரம்மா. அந்த நோயுடைய தீவிரம் தொடர்ந்து அதிகமாக அதிகமாக அதுல இருந்து மீண்டு எழ முடியாம கடைசியா இங்கிலாந்துலேயே இறுதி மூச்சை விட்டாங்க Victoria gowramma அப்படிங்கிற இளவரசி கௌரம்மா. கௌரம்மா இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய நகைகளையும் அவங்களுடைய செல்வத்தையும் எங்க பிரிட்டிஷ் அரசு மறுபடியும் திரும்ப எடுத்துக்குமோ அப்படின்னு பயந்து கேம்பல் அவங்களுடைய நகைகளையும் அவங்க சேமிச்சு வச்சுட்டு இருந்த பணத்தையெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்கேயோ தப்பிச்சு ஓடுனாரு. அவர் எங்கே போனார்னு அதுக்கப்புறம் தெரியவே இல்லை. இப்படி தன்னுடைய சொந்த மண்ணில் பிறந்து மகிழ்ச்சியாக வளர்ந்த இளவரசி கௌரம்மா எல்லாத்தையும் இழந்து தன்னுடைய அடையாளத்தையும் தொலைச்சிட்டு முகவரி இல்லாமல் ஒரு அந்நிய மண்ணில் புதஞ்சாங்க. இப்படி சாதாரண மக்கள் மட்டும் இல்லை, அரச குடும்பத்தை சார்ந்தவங்களும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் பல கொடுமைகளை சந்திச்சிருக்காங்க. அதெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்போஸ் எங்களோட யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிறீங்க, அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க.